பொருத்தம் பார்த்துனா நட்சத்திர பொருத்தம் பார்த்து சரின்றாங்க. எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன்னா கட்ட பொருத்தம் முக்கியம். கட்ட பொருத்தம் யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. கட்ட பொருத்தத்தில் ஏகப்பட்ட கோளாறு இருக்குது. அதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் தான் இப்போ பொருத்தமே பார்க்கணும். முதல்ல பொருத்தம் பார்த்து போச்சுக்கிறாங்க. கல்யாணம் இப்போ ரெண்டாவது கல்யாணம் நிறைய பேர் சோகத்தை பண்ண சொல்லி ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இங்கே பண்ணியிருக்காங்க. நிறைய ரெண்டாவது ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
அதாவது முதல்ல ஜாதகத்தை ஃபஸ்ட்டு பார்க்கணும், அப்புறம் பொருத்தம் பார்க்கணும்.
சாதக கட்ட பொருத்தம் பார்த்து நல்லா இருந்தால் அப்புறம் ஜாதகத்தை பொருத்தம் பார்க்கணும். ஜாதகத்தை போகும்போது ஏழு பத்து பத்தொம்பது இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு ஒதுக்கிடணும். நட்சத்திரத்தை எட்டாம் ராசி ஆறாம் ராசி ஒதுக்கிடணும். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது பதினொன்று பதிமூணு பதினஞ்சு பதினெட்டு இருபது இருபத்தாறு இருபத்தி ஆறு சிறப்பாக இருக்கும். மற்ற செய்யலாம். அதெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறாங்க யாரும். அடிச்சு விட்டுறாங்க. அவங்க என்ன கேட்டால் திருப்பி கேட்டால் நீங்கள் அவசரப்பட்டீங்க நான் என்ன ஒன்றுங்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடாது.
High quality diamonds. Unique designer collection. Precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
Know your nagarathar இணையதள தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கும் நகரத்தார் பெருந்தகை முனைவர் திரு எஸ் பி கண்ணப்ப செட்டியார் அவர்கள். முனைவர் திரு எஸ் பி கண்ணப்ப செட்டியார் அவர்களின் அருட்பணிகளை பாராட்டி ஆண்கள் குருபீடம் அன்னார் அவர்களுக்கு அருட்பணி அண்ணல் பட்டம் வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். இப்பட்டத்தினை தேவகோட்டை நாவண்ணா ஜமீன்தார் அவர்கள் வழங்கினார்கள். எண்பத்தெட்டு வயது பூர்த்தியடைந்த முனைவர் திரு கண்ணப்ப செட்டியார் அவர்கள் சூரக்குடி கோயில் மற்றும் காளையார்மங்கலம் ஆகிய தலங்களில் ஜாதகம் பார்ப்பதில் மிகுந்த திறமை மற்றும் பெயர் பெற்றவர், எக்ஸ்பர்ட் என்றே சொல்லலாம். ஜோதிட ரத்னா, ஜோதிட விபூஷன், ஜோதிட மாமணி, ஜோதிட மகரிஷி, அருட்பணி செம்மல், பரிகார செம்மல் போன்ற பல பட்டங்களை பெற்றவர். அவரது படைப்புகள் பலன் தரும் திருமுறை பதிகங்கள், சுந்தரகாண்டம், மானுடம் வளம் பெறும் வழி பாகம் ஒன்று இரண்டு மூன்று ஆகும். இப்படைப்புகள் யாவிலும் ஆயிரம் பதிப்புகள் இலவசமாக வழங்கியுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்களது காணொளியை காண்போமா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலேருந்து அதிசய சுப்பிரமணியம் சோதிடபானு அவர் புத்தகத்தை படித்து தான் நான் ஜாதகம் பார்க்குறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் கா தேவோட்டை எட்டாம் நான் வீர் நான் வீரப்ப பட கம்பெனியில் ரெப்ரசன்டேட்டிவ் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் மெட்ராஸ் ஆஃபீஸ் சிடி காலேஜ் மயிலாப்பூரில் மேனேஜராக இருந்தேன். ரெண்டு மாதம் லீவ் போட்டு வந்தேன், வேறு மேனேஜர் போட்டாங்க. அதுக்கப்புறம் வார்டு மதுரையில் போய் அக்கௌண்ட் கேஷியராக இருந்தேன். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் அறுபத்தி அஞ்சில் வாடிப்பட்டி கிருஷ்ணா தியேட்டர் மேனேஜராக போனேன். அங்கே போய் இருந்துக்கிட்டு ஸ்ரீகரி சை சைக்கிள் பைப்பு கடை நடத்தினேன். அதுக்கப்புறம் அங்கே இருந்துக்கிட்டு மேலமாசி மதுரையில் ஸ்ரீகரி பிக்சர்ஸ் பட கம்பெனி நடத்தினேன். பழைய படங்கள்லாம் வாங்கி ஓட்டினேன். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் சோதிடமான புத்தகத்தை படித்து ஜாதகம் பார்க்க ஆரம்பித்தேன். இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்றில் வாடிப்பட்டிலேருந்து வீட்டுக்கு வந்து முழு சோதனம் பார்க்குறேன். அப்போ வந்து அங்கே இருந்த போது ஞாயிற்றுக்கிழமை லீவில் பார்ப்பேன். இப்போ ஊருக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று முழு சோ முழு சோதனம் பார்க்குறேன். அப்புறம் இங்கே வந்தோடனே மூணு புத்தகம் அடித்து கொடுத்தேன். ஆயிரம் புத்தகம் அடித்து கொடுத்தேன், ஃப்ரீயாக கொடுத்தேன். இப்போ நாலாவது புத்தகம் அடிக்கிறதுக்கு எழுதிட்டு இருக்கேன். இப்போ எனக்கு வயது எண்பத்தி எட்டு நடக்குது. அதுக்கப்புறம் வந்து இப்போ இங்கே வந்து பரிகாரத்துக்காக நிறைய பேர் தடுமாறுறாங்க. அதுக்காக வன்னிமர அந்த காலத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு கோயில் கட்டினப்போ ரெண்டு லிங்கம் ஒன்றா வச்சாங்க. ஒன்றை முன்னாடி கொண்டாந்து வச்சுட்டாங்க, பின்னாடி கொண்டாந்து ஊருக்கிற வச்சுட்டாங்க. அந்த ஈசனை எடுத்து வச்சு காசி விஸ்வநாதர் வச்சு விசாலாட்சின்னு வச்சு விசாலாட்சி வச்சு வன்னிமரத்தை வடக்கு பார்த்து வ பிள்ளையார் வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ சர்ப்ப விநாயகர் வச்சுருக்கேன். சர்ப்பத்துக்கு போ பரிகாரத்துக்கு வர்றாங்க. அப்புறம் வந்து உச்சிசாமி கோடீஸ்வரர் மடாதி கும்பிசாமி உச்சிசாமி எங்கேயும் இல்லை, ரொம்ப நாலஞ்சு ஊர்லேயும் இருக்குது. ஆனால் நான் இங்கே வச்சு நிறைய பேர் வந்து கும்பிட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பதிமூணு வருஷமாக வச்சு வச்சு நந்தி படம் வச்சு பிரதோஷம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பதிமூணு வருஷம் நான் பிரதோஷம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். விழுமத்தை தெற்கு பார்த்து வேலை வச்சேன். அது தெற்கு பார்த்தது வடக்கு பார்த்தது வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் ரெட்டாயிரத்துக்கு டைவர்ஸ் கேஸுக்கெல்லாம் அரச மரத்தில் பிள்ளையார் சர்ப்பம் இருக்குது. அதோட பக்கத்தில் எட்டாம் வச்சு டை டைவர்ஸ் ஆன பிள்ளையெல்லாம் சேர்த்து விட்டு பிள்ளையெல்லாம் பிறந்துச்சு, நல்லா இருக்காங்க. நூற்றி பத்து வருஷம் அரச மரம் வேப்ப மரம். எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், கொரோனா போயிடும்னு சொல்லி. அதுக்கப்புறம் ரெண்டாவது கல்யாணம் பண்ணேன். ரெண்டு வருஷம் கல்யாணம் பண்ணி வச்சேன். இப்போ ஊர்லேருந்து சாதம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் வர்றாங்க.
இப்போ ஜோதிடத்தில் உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்துச்சு?
ஆரம்பத்துலேருந்தே இதை புத்தகங்கள் படிக்க ஆரம்பித்ததுனால அதிலே ஆரம்பிச்சு சோதிட புத்தகம் நிறைய படிக்க ஆரம்பிச்சு
ம். இப்ப நீங்க வந்து ஜாதக பொருத்தம், அப்புறம் தனியாவும் ஜாதகம் பார்க்குறது எல்லாமே ப எல்லாம்.
நிறைய புத்தகங்கள் பார்த்து எல்லோரும் நல்லா இருக்காங்க. இப்போ எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா, பொருத்தம் பார்த்துனா நட்சத்திர பொருத்தம் பார்த்து சரின்றாங்க. எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன்னா கட்ட பொருத்தம் முக்கியம். கட்ட பொருத்தம் யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. கட்ட பொருத்தத்தில் ஏகப்பட்ட கோளாறு இருக்குது. அதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் தான் இப்போ பொருத்தமே பார்க்கணும். முதல்ல பொருத்தம் பார்த்து போச்சுக்கிறாங்க. கல்யாணம் இப்போ ரெண்டாவது கல்யாணம் நிறைய பேர் சோகத்தை பண்ண சொல்லி ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்காங்க, இங்கே பண்ணியிருக்காங்க, நிறைய ரெண்டாவது ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
அதாவது முதல்ல ஜாதகத்த ஃபர்ஸ்ட்டு பார்க்கணும். அப்புறம் பொருத்தம் பார்க்கணும்.
சாதக கட்ட பொருத்தம் பார்த்து நல்லா இருந்தால் அப்புறம் ஜாதகத்தை பொருத்தம் பார்க்கணும். ஜாதகத்தை போகும்போது ஏழு பத்து பத்தொம்பது இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு ஒதுக்கிடணும். நட்சத்திரத்தை எட்டாம் ராசி ஆறாம் ராசி ஒதுக்கிடணும். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது பதினொன்று பதிமூணு பதினஞ்சு பதினெட்டு இருபது இருபத்தாறு இருபத்தி ஆறு சிறப்பாக இருக்கும். மற்ற செய்யலாம். அதெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறாங்க யாரும். அடிச்சு விட்டுறாங்க. அவங்க என்ன கேட்டால் திருப்பி கேட்டால் நீங்கள் அவசரப்பட்டீங்க நான் என்ன ஒன்றுங்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடாது. கரெக்டாக பொருத்தம் பார்க்கணும். ஏன்னா ஆயிரங்காலத்து பேர் இதை கரெக்டாக செய்யணும். செய்ய மாட்டேங்கிறாங்க யாரும். அதான் வருத்தமாக இருக்கும்.
இப்ப ஜாதகம் பார்க்காம கல்யாணம் பண்ணவங்க நெறைய பேர் நல்லா இருக்காங்க.
அது இருக்க ஒன்று ரெண்டு நல்லா இருக்குது.
அ. ஆ.
சாம கல்யாணம் பண்ணோன்னா டைவர்ஸ் நிறைய டைவர்ஸ் ஆகிடுச்சு.
ம்.
நிறைய டைவர்ஸ் ஆகிடுச்சு, டைவர்ஸ் ஆகி நிற்கிது.
ம். இப்ப நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்குறாங்களே, அது பார்க்கலாமா?
நட்சத்திர பொருத்தம் பார்க்கக்கூடாது, அது மட்டும் பார்க்கக்கூடாது.
ம்.
கட்ட பொருத்தம் பார்த்து அதுக்கப்புறம் நட்சத்திரம் பார்க்கணும். அது ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது பதினொன்று பதிமூணு பதினஞ்சு பதினாறு பதினெட்டு பதினஞ்சு பதினெட்டு இருபது இருபத்தி இருபத்தாறு இப்போ பெண் நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் இருந்தால் செய்யலாம். ஏழு பத்து பத்தொம்பது இருபத்தஞ்சி இருபத்தி ஏழுலாம் ஒதுக்கிடணும், வேணாம், அதை பார்க்கக்கூடாது.
இப்ப அதே மாரி வந்து ந நான் பார்த்தேன் இன்னைக்கு. நீங்க ரொம்ப டீப்பா பார்க்குறீங்க. கட்டமும் பார்க்குறீங்க. நெறையா புஸ்தகம், நெறையா குறிப்பெல்லாம் வச்சிருக்கீங்க.
அது
அதெல்லாம் ம்.
புஸ்தகம் நிறைய படிக்கிறனால இப்போ இதெல்லாம் பார்க்குறான். சும்மா அரை குறையாக பார்த்தோம்னா கல்யாணத்துக்கெல்லாம் சரியாக வராது.
ம். இந்த குறிப்பெல்லாம் அப்பப்ப எடுத்துருவீங்களா? எல்லா குறிப்பும் எடுத்து வச்சிருக்
எல்லா எந்த புத்தகம் நிறைய புத்தகங்கள் வாங்குகிறேன்.
ம்.
பூரா நோட்டில் ஏழு பத்து நோட்டு வச்சுருக்கேன், ஐம்பட்டையும் வச்சுருக்கேன். எல்லாம் நோட்டு பூரா புத்தகம் எழுதி எழுதி வச்சு சொல்கிறேன்.
ம்.
நிறைய பேர் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன். ஏரியா பூரா அனுப்பிச்சு இப்போ நல்லா இருக்காங்க. காலை வேலை தேவட்ட ஒரு வழியில் ஒரு ஒரு பூரா பிள்ளையார் வெளிநாட்டு போக சுட்டேன். இங்கேருந்து மேலூர் வரைக்கும் இவ்வளோ ஊருக்கு பூரா வெளிநாட்டு போக சுட்டேன். நல்லா இருக்கா எல்லோரும்.
ம். இப்ப நீங்க காளையார் மங்கலத்தில இருக்கீங்க.
கல்யாணம் இங்கே ஒன்று பஸ் வசதி கிடையாது, எதுவும் வாங்க முடியாது, கொடுக்க முடியாது.
ம். ம்.
எல்லாம் வாங்கிட்டு வர சொல்கிறேன்.
ம்.
இந்த வன்னிமரத்து பிள்ளையாரை கும்பிட்டா, வீரமரத்தை கும்பிட்டா அம்புட்டு காரியம் நடக்குது. எல்லாம் நிறைய பேர் வர்றாங்க.
ம். வன்னிமரத்து பிள்ளையார் எங்கே இருக்கு? ம்.
இங்கே இப்போ ஊருக்கையில் வச்சுருக்கேன், நான் வச்சுருக்கேன் பதிமூணு வருஷம் சர்ச்சு வன்னிமரத்தில்.
ம். ம். ம்.
அப்புறம் வில்வமரத்தில் வச்சுருக்கேன்.
ம்.
அப்புறம் வந்து உச்சி உச்சி வந்து வச்சுருக்கேன், சர்ப்ப வச்சுருக்கேன். எல்லாம் நடக்குது.
ம்.
ரிட்டர்ன் ஆகிறதுக்கு அஸ்ஸாம் கேஸ் வர சொல்லி நிறைய பேர் சேர்த்து விட்டேன், டிரைவர்ஸ் கேஸ் எல்லாம்.
ம்.
ரெண்டாயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்து சாதம் பார்க்குறேன். வாடிப்பட்டில் ஞாயிற்றுக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்ப்பேன். மற்ற நாள் கடையில் ஃப்ரீயாக இருந்தால் பார்ப்பேன். அப்புறம் வந்து இப்போ இங்கே ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இங்கே வந்து சாதம் பார்க்குறேன். ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து தான் காசு வாங்குறேன். அதுக்கு மேலே ஃப்ரீயாக பார்த்தேன். ரெண்டாயிரத்தி காசு வாங்குறப்ப இப்போ இது வரைக்கும் இன்றைக்கி இருபத்தி நா ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினொரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் வரவாயிருக்கு. ஆனால் அதே நேரத்தில் செலவு ஒரு லட்சத்தி முப்பத்தி பதிமூணு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் செலவாயிருக்கு. பதினாலு லட்சம் செலவாயிருக்கு. ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் அதிகமாக செலவச்சிருக்கேன். சாப்பாடு கொஞ்சம் காசை போட்டு செலவச்சிருக்கேன். அப்புறம் ஐநாள் பக்கத்தில் ஐயா எங்கள் ஐயா கட்டி கொடுத்தாரு, பெரிய விநாயகர். அது பக்கத்தில் கருமாரி கோயில் அறுபது வருஷமாக பீடம் வச்சு கும்பிட்டாங்க. நான் ஏழு லட்ச ரூபா செலவச்சு கருமாரி கட்டி கொடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஊருக்கு ஊருக்கு பொதுவாக கொடுத்துட்டேன்.
எங்கே? காளையார்மங்கலம்.
கருமாரி கோயில், ஆமாம், ஐநாள் பக்கத்தில் இருக்குது, கட்டி கொடுத்துட்டேன்.
காளையார்மங்கலத்தில். ம்.
இதெல்லாம் இந்த காசு பூரா வருஷத்துக்கு இருபதாயிரம் த அன்னதானம் பண்ணுறேன். மேலே குடும்பத்துக்கு பொண்ணு பாயாசம் கொடுக்குறேன். திருச்செந்தூர் பொண்ணு பாயாசம் கொடுக்குறேன். அப்புறம் திருப்பூர் பொண்ணுக்கு பையன் டெபாசிட் பண்ணி கொடுத்துட்டேன். அப்புறம் இந்த சேவட்டை அரசு ஆஞ்சநேயர் கட்டினார், ஐயாயிரம் கொடுத்தேன் கட்ட கட்டுறதுக்கு. இங்கே இதை வந்து குன்னக்குடிலேருந்து பாதத்தை போகிறாள் பா அங்கே பழனி விநாயகர்னு இருக்குது, அதுக்கு பத்தாயிரம் கொடுத்தேன். அப்புறம் வந்து சேவட்டை பக்கத்தில் முத்து விநாயகர் பிள்ளையார் பெருமாள் முருகன் கட்ட அதுக்கு பத்தாயிரம் கொடுத்தேன் கட்டுறதுக்கு. அப்புறம் வந்து இப்போ நம்ம ஆண்கள் குறிப்பினர் இருக்கார் இல்லையா, இப்போ கோ கட்டினா புது கட்டடம் கட்டினா அதுக்கு ஒரு கோடி ரூபாய் செலவாகும்னாங்க.
ஆண்கள் குரு
நான் ஒரு லட்ச ரூபா நன்கொடை கொடுத்தேன்.
ஆண்கள் குருபீடம், பாதரக்குடி ஆண்கள் குருபீடத்துக்கு ஒரு.
பா பாதரக்குடிக்கு அதுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தேன் கட்டடம் கட்டுறதுக்கு நிதியாக.
ம்.
அப்புறம் நாமக்கல் ஆஞ்சநேயர்களுக்கு வருஷத்துக்கு முந்நூறுரூவா மூவாயிரரூவா கொடுக்குறேன் அபிஷேகத்துக்கு. அப்புறம் வந்து பாறைக்குடிக்கு துலாவூருக்கு பத்தாயிரம் பத்தாயிரம் கொடுத்துருக்கேன். டெபாசிட் பண்ணிவிட்டு வர்ற வட்டியை வச்சு பூசை பூ வருஷம் வருஷம் பூஜை பண்ணிக்கின்னு கொடுத்துருக்கேன் தர்மம். அப்புறம் chettier பிள்ளைகளுக்கு எந்த வருமானம் கிடையாது, சலுகை கிடையாது கவர்மெண்டில். அதனால் படிக்க கொடுக்குறேன், கல்யாணத்துக்கு கொடுக்குறேன். மூவாயிரம் கொடுக்க மாட்டேன், அதுக்கு வரைக்கும் கொடுக்குறேன். துஷ்டி கொடுக்குறேன் எல்லாருக்கும். அப்புறம் இப்போ அதிகமாக என் கை காசு போட்டு சொல்கிறதுனால இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு வர்றேன். ஏன்னா எனக்கு சாப்பாட்டுக்கு வேணுமா இல்லையா, குறைச்சிக்கிட்டு வர்றேன்.
இப்போ நீங்கள் இதில் வாங்குகிற காசெல்லாம் செலவு பண்ணிடுறீங்க எல்லாமே.
இதை வாங்குகிற காசு பூரா பதினொரு லட்சம் வந்திருக்கேன், பதினாலு லட்சம் செலவச்சிருக்கேன்.
அதான் அதிகமாக செலவு வச்சுருக்கீங்க.
மூணு லட்சம் அதிகமாக என் கை காசு போட்டு செலவச்சிருக்கேன்.
ம்.
வாங்கின காட்டே அதிகமாக செலவச்சிருக்கேன்.
கணக்கெல்லாம் நல்லா நீட்டாக எழுதி வச்சுருக்கீங்க எல்லாம் கணக்கு பூரா.
பூரா கணக்கு வச்சுருக்கேன்.
ம்.
முடியாத மக்களுக்கு வியாதிக்கு தகுந்த மாதிரி ஒருத்தர் வந்து என்ன இது அவருக்கு முடியாத இருக்கிறவங்களுக்கு வயசுக்கு தகுந்தாப்புல ஏழாயிரம் ஐயாயிரம் ரெண்டாயிரம் இப்படி கொடுக்குறேன். சுசிக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் பத்தாயிரம் கொடுக்குறேன் எல்லாருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வரேன். ஏன்னா என் கை காசு சாப்பாடுக்கு நான் யார்கிட்ட போய் சாப்பாட்டுக்கு, அதனால் சாப்பாடு கொடுத்துட்டு கொஞ்சம் குறைச்சிட்டு வரேன்.
ம். ம். உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
நாலு பொம்பளை பிள்ளை, ரெண்டு பையங்க.
ம். எல்லாரும் நல்லா இருக்காங்க.
எல்லோரும் நல்லா இருக்கா. கல்யாணம் பண்ணியாச்சு, இப்படி விட்டு சேமமாக இருக்கா, ஒன்றும் குறையில்லை. எனக்கு எந்த குறையும் இல்லை. ரெண்டு பையங்களும் தர்றாங்க. வரப்போ வந்தாலும் பாட்டு போகிற பொம்பளை பிள்ளை வந்தாலும் பாட்டு போகுதுங்க. அது எந்த குறையும் இல்லை. அதனால் வர காசு போய் தர்மம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி. உங்கள் ஆச்சி?
ஆட்சிக்கு வயசு எண்பத்தெட்டு, எனக்கு எண்பத்தி எண்பத்தெட்டு.
ஆச்சி எந்த ஊர்?
உக்கூர் தர்மர்த்தா வீடு.
ஒக்கூர். ம். நீங்கள் எந்த கோயில்?
நாங்கள் சூரக்குடி, அவங்க எழுப்புக்குடி.
ம். ம்.
அப்புறம் வந்து எங்கள் மாமியாருக்கு அவர் சித்தப்பார் வந்து அவர் கொழுத்தார் வந்து எல்லாம் அழுக்கிட்டு ஒன்றுமே கட்டி விட்டார். கல்யாணம் முடிஞ்சோடனே எல்லோரும் சொன்னாங்க, வசதியில் பா பா க கல்யாணம் முடிஞ்சோடனே நானே கூட்டிகிட்டு போனேன். நாற்பது ரூபா சாப்பாடு போட்டேன், துணி வாங்கி கொடுத்தேன் மாமியாருக்கு. நான் வச்சு காப்பாற்றினேன். அப்புறம் எங்கள் ஆத்தாளுக்கு எங்கள் மாமியாருக்கு மாமா சாப்பாடு கொடுத்து சாப்பாடு போட சொன்னேன். சாப்பாடு போட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் டாக்டர் சார்த்தை பார்த்தேன். ஒரு மாதம் தான் டைம் இருக்குது, மாத்தா போயிடும், போய் பார்த்து வாங்கினேன். வாடி போய் வந்தாங்க, ரொம்ப சீரியஸ் இருந்தாங்க. பழைய சுத்தம் பண்ணி லைட்டை போட்டு அங்கே கிளி கொண்டான்னு இங்கே சாப்பாடு இங்கே சாப்பாடு போட்டேன். நான் ஒரு வாரம் ஆச்சு ஊருக்கு வர்றதுக்கு. நான் வந்து ஆறு மணிக்காருக்கு வந்து பார்க்குறேன், நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நான் வந்தவுடனே உயிர் போச்சு. அது வரைக்கும் இருந்துச்சு. அது பன்னெண்டு மணிக்கு போச்சு. அங்கே கொண்டே வச்சு தூக்குனாங்க. எங்கள் வீட்டில் தூக்கிட்டேன், உக்குக்கெலாம் கூட்டி போகல, எல்லாமே எங்கள் வீட்டில் பண்ணிட்டேன்.
ம்.
எங்கள் அப்பாச்சி மைனஸ் அப்புறம் ஒன்றுமே செய்யலை. எங்கள் ஐயா பண்ணுறத தர்மம், அவர் தான் ஐயா கட்டி கொடுத்தாரு. இன்னொரு கோணார் வீட்டுக்கு பூரா கல்யாணம் பண்ணி வச்சார். அதே மாதிரி நானும் கல்யாணம் முடிச்சேன், கோணார் வீட்டுக்கு கல்யாணம் முடிச்சு. சாதம் பார்த்து ஆசாரி வீடு, கோணார் வீடு, அப்புறம் கள்ள வீடு, செட்டியார் வீடு, நாயக்கர் வீடு கல்யாணம் வச்சு வாடிப்பட்டி இருக்கும்போது செட்டியோட கல்யாணம் வச்சு. இப்போ வாடிப்பட்டி வந்தோடனே முஸ்லீம் வீட்டு பொ பொண்ணை பார்த்து முஸ்லீம் பையனுக்கு கல்யாணம் முடிச்சு. நானே பொண்ணு பார்த்து கல்யாணம் முடிச்சிட்டேன்.
நீங்கள் செட்டியாருக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் எல்லாருக்கும் பண்ணுறீங்க.
இப்போ நல்லா நல்லா இருக்கா நல்லா இருக்கா. நான் கல்யாணம் முடிச்ச ஒன்றும் சோழ இல்லை, எல்லாம் நல்லா இருக்கா.
ம்.
இப்போ என் மகளுக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க.
பேத்திக்கு, மகோட்டு பேத்திக்கு. அது ஆப்ரேஷன் கிடையாது, சூப்பர் தான் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அதே மாதிரி சுகப்பிரசவம் ஆயிடுச்சு. நிறைய பேர் வெளிநாட்டில் நான் போய் வெளிநாடு கண்டிப்பாக மங்களத்தில் பசுமை வச்சு நடத்தினான். நிறைய மாட்டு இருந்துச்சு. பால் விலை கொடுக்க கிடையாது. ரெண்டு மாட்டு பால் கோயிலுக்கு போய் ரெண்டு மாட்டு எங்களுக்கு வந்துடும். சுத்தமாக காலைல ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்கு தர்ம ஊ பிள்ளை குட்டிகளுக்கெல்லாம் ஊற்றுவோம். சாயந்தரம் அஞ்சு மணி ஆறு மணிக்கு அதே மாதிரி எல்லாருக்கும் ஊற்றுவோம், பால் கொடுப்போம். இப்போ பசுமாடு எடுத்தாச்சு. பசுமாட்டை எடுத்த ஆஸ்பத்திரிக்கு தர்மம் தானே எழுதி கொடுத்துட்டேன். ஹாஸ்பிட்டலுக்கு எழுதி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ப பசுமாடு வச்சதுனால வாடிப்பட்டில் பத்து ப பதினோரு பசுமாடு வச்சுருந்தேன். சாதி கொ வச்சு நடத்தினேன். அதுக்கப்புறம் நான் ஊருக்கு வரும்போது காராம்பசு அழகுமலை அண்ணனுக்கு கொடுத்தேன். அப்புறம் ஒரு மாடு பிறந்துச்சு, அதுக்கு மாடு கன்று கொடுத்தேன். இன்னொரு மாடு கன்று கொடுத்தேன். மூணு மாடு கன்றுக்குட்டி அழகுமலை அண்ணனுக்கு த த விட்டு கொண்டு போய் விட்டு வந்துச்சேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ கட்டிக்குளம் மகேசாமி திருப்பங்குன்றத்தில் ஆறு வருஷம் ஆச்சு பசுமாட்டம் கட்டி கொடுத்து, எட்டு வருஷம் ஆச்சு பசுமாடு கொடுத்து மூணு லட்சத்தி பத்தொம்பதாயிரரூவா பத்தொம்பதாயிரத்தி மூணு லட்சத்தி பத்தொம்பதாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கொடுத்து பசுமாட்டத்துக்கு நடத்த சொன்னேன். நடத்துகிறாங்க. கல்யாணம் க கல்வெட்டு கல்யாணம் பசுமாடுனே போட்டிருக்காங்க. எனக்கு வெளிநாட்டில் நிறைய காசு, அமெரிக்கா இருக்குது, சிங்கப்பூர், துபாய், மலேசியா, பக்ரைன் எல்லா நாட்டிலையும் வெளிநாட்டில் ஆள் இருக்காங்க. எல்லாருக்கும் பணம் அனுப்பிச்சாங்க. அது எல்லாத்தையும் வாங்கினா நாற்பதாயிரம் கொடுத்தேன். பிள்ளைகளுக்கு ஐம்பத்தாயிரம் கொடுத்தோன்னு சொன்னாங்க. அது போக மற்றதெல்லாம் வெளியில் வாங்கி மூணு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் கொடுத்து நடத்துறாங்க. நல்லா நடத்துறாங்க.
ஊருக்கு பசுமடம் இருக்கிறது ரொம்ப நல்லது சிவன் கோயிலில்.
இப்போ பசுமடம் அங்கே இப்போ எண்பத்தெட்டு எழுபத்தொம்போது இப்போ கட்டி கொடுத்துட்டேன். இப்போ எனக்கு வயசாகிடுச்சுங்கிறதுக்காக என் பையங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே பையங்களுக்கு வாடிப்பட்டி இடம் விற்றேன். விற்றோடனே ரெண்டாயிரத்தி நாலில் ஒரு செட்டில்மெண்ட் பண்ணேன். எல்லாருக்கும் ஸ்ரீராம இடம் வாங்கி கொடுத்தேன். அப்புறம் வந்து இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ப பத்தொம்போதில் ஒரு செட்டில்மெண்ட்டு என் பையங்க ரெண்டு பேருக்கும் வீடு வாசலாம் எல்லாம் அவங்க ஒருத்தன் ஹைவேல இருக்கேன், ஒருத்தன் இந்த சிங்கப்பூரில் இருக்கேன் இருபத்தஞ்சி வருஷமாக. அது ஒன்றும் தெரியாது. எல்லாமே பக்கா செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்துட்டேன். அது போக பிள்ளைகளுக்கு ரெண்டாவது செட்டில்மெண்ட்டையும் முதல் செட்டில்மெண்ட் பிள்ளைகளுக்கு எல்லாம் கொடுத்தேன். இப்போ ரெண்டாவது செட்டில்மெண்ட் பொம்பளை பிள்ளைகளுக்கும் வழி பண்ணி விட்டேன் எல்லாம். இப்போ நானாக எனக்கு என்ன பட்டதோ செஞ்சேன். பிள்ளைகள்லாம் சரின்ட்டா, மறுப்பு சொல்லலை, சரின்ட்டா. இப்போ பிள்ளைய பேருக்கு தான் வீட்டு வரியெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கேன். கல்யாண மண்டபத்துக்கு மூணு லட்சம் கொடுத்தேன்.
இங்கே காளையார்மங்கலம் கல்யாண மண்டபத்துக்கு
மூணு லட்சம் கொடுத்தேன். எல்லாம் தர்மம் தான், வேறு அநியாய செலவெல்லாம் கிடையாது. ஆறு லட்சம் ரூபாய்க்கு சுந்தரகாண்டம், திருமுறை பதிகம், மாவட்டம் வரம் வருகிற மூல புஸ்தகம், அப்புறம் ரெண்டாவது புஸ்தகம், அந்த புஸ்தகத்தை காமிக்க மூணாவது புஸ்தகம் அடுத்து ஃப்ரீயாக கொடுத்தேன் எல்லாருக்கும். இப்போ வந்து திருமுறை பதிகம் இதுவும் ஃப்ரீயாக கொடுக்குறேன்.
இந்த புஸ்தகத்தில் என்ன இருக்கு?
திருமுறை பதிகம்.
திருமுறை பதிவு.
அப்புறம் வந்து சூரியரத்னா, சூரியபூஷன், சூரிய மாமணி, சூரிய மகரிஷி, அர்ப்பணி செம்மல், பரியார் செம்மல், இது மாதிரி பட்டங்கள்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. அதுபோக என்ன நகரத்தார் குறிப்பிட இருக்கிற ஆண்கள் குறிப்பிட இருக்கிற அதில் வந்து அர்ப்பணி அண்ணல்னு பட்டம் கொடுத்துருக்காங்க. அர்ப்பணி அண்ணல்னு ஜமீன்தார்
தேவோட்டை நாவண்ணா.
ஆ அர்ப்பணி அண்ணன்னு பட்டம் கொடுத்துருக்காங்க. இந்த அங்கே இருக்குது. அதை அவர் ஒன்றாவது வந்து உயிர், ரெண்டு தனவா குடும்பம், மூணு சோகஸ்தானம், நாலு தாய்ஸ்தானம், அஞ்சு பாகிஸ்தானம், ஆறு ருணஸ்தானம், ஏழு மாகிஸ்தானம், எட்டு கணவஸ்தானம், ஒம்பது பூர்வஸ்தானம், பத்து தொழிற்ஸ்தானம், பதினொன்று லாபஸ்தானம், பன்னெண்டு மோட்சஸ்தானம். இதை ப முதல்ல பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு கல்யாணத்துக்கு ஏழு எட்டில் சனி செவ்வாய் இருக்கப்படாது, செவ்வாய் சனி இருக்கக்கூடாது, ஏழு சனி பார்க்கப்படாது, சுக்கிரன் நாலு எட்டு பண்ண பாவம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் பார்த்து தான் செய்யணும் கல்யாணம். சாதம் இருக்கப்போ சாதம் பார்க்காம கல்யாணம் பண்ணக்கூடாது. பார்க்காம போனால் பின்னாடி சிரமம் கொடுக்கும். அதனால் பார்ப்பேன்.
இன்னொரு தடவை.
முந்தைய காலையிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணிக்கு பார்ப்பேன். இப்போ ஆப்ரேஷன் பண்ணனால இப்போ பத்து மணிலேருந்து ஒரு மணிக்கு பார்ப்பேன். அதுக்கு அப்புறம் போய் படுத்துருவேன். கால் வீங்கிடும், உட்கார முடியாது. ஒரு ஆப்ரேஷன் பண்ணனால
ம் ம் அப்போ டெய்லி காலையில் பத்து டு ஒன்று பார்ப்பீங்க?
பத்து மணிக்கு பார்ப்பேன் டெய்லி.
டெய்லி உண்டு. சரி,
இப்போ ஆஸ்பத்திரி போனாத்தான் ஃபோன் பண்ணி கேட்டு வருவாங்க.
ஃபோன் பண்ணி.
அப்போ தான் ஒரு நாளைக்கு லீவு. மற்ற நாள் பூரா பார்ப்பேன்.
ம் சரி, அப்போ யார் வந்தாலும் பார்க்கலாம் அவங்கள.
எப்போ வந்தாலும் யார் வந்தாலும் பார்க்கலாம். எனக்கு தமிழ்நாடு பூரா நிறைய வர்றாங்க.
ம் ம்
திருநெல்வேலி, கோயம்புத்தூர், கூடலூர், இது நிறைய ஊர், மெட்ராஸு, எல்லா ஊர்லேயும் வர்றாங்க.
நீங்கள் வந்து ப பரிகாரமும் சொல்லுவீங்க.
இந்த பரிகாரத்துக்கு இங்கே இருக்குது.
ம்
வண்டிமுத்து பிள்ளையார் இருக்குது, வில்லியமுத்து பிள்ளையார் இருக்குது, சர்ப்பம் இருக்குது, உச்சிநாதி இருக்குது.
ம்
எட்டாயிரத்துக்கு வச்சுருக்கேன். லேடிஸ் கேஸுக்கு லேடிஸ்க்கு நிறைய அஷ்டமிக்கு பண்ணி நிறைய சேர்த்து விட்டேன். இப்படி விட்டுலாம் பண்ணிச்சு. இது நல்லா இருக்கு, எல்லோரும் சேமமாக இருக்கா. பரிகார ஸ்தலம் மாதிரி உண்டாக்கிட்டேன் மங்களத்தை.
மங்களத்தை.
நிறைய பரிகாரத்துக்கு இங்கே வர.
சரி சரி.
ஓகே.
ஆனால் எனக்கு செக்யூரிட்டி ஆளுகளே ரெண்டு முறை சீமனை பண்ணி போட்டாங்க.
ம்.
இவருக்கு இவ்வளோ பேரான்னு.
ம்.
அதையும் தாங்கிக்கிட்டு தான் இருக்கேன். ஆண்டவனே நினச்சேன், சிவனை செய்வினை அவனுக்கே பின்னாடி திரும்பும் ஒரு நாளைக்கு. நம்ம தாக்கலை, அவன் தாக்கலை, அவனுக்கே ஒரு நாளைக்கு திரும்பும். அவனை
யார் பண்ணா?
செக்யூரிட்டி ஆளுகளே தான் தெரியும், ஆனால் சொல்லக்கூடாது.
சரி. ஓகே.
மேலூரில் போய் குறி பார்த்தேன். உங்களால் உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களே உங்களுக்கு அவ்வளோ அப்படியான்னு சொல்லி செஞ்சு விட்டாங்க. மதுரையிலேருந்து போய் நாள் கூட்டம் செஞ்சுட்டாங்க. அதனால் எனக்கு லேட்டாகும்னா அதனால் ஒன்றும் ப எனக்கு பாதிக்கலை. இதை ஆண்டவன் பொறுப்பை விட்டாச்சு. ரெண்டு முறை பண்ணிட்டாங்க.
ம்.
வெளியில் செங்கலை வச்சு பண்ணிட்டு போனாங்க. அந்த பிள்ளையை வந்து தகரத்தில் எடுத்து போட்டாங்க. அப்புறம் முரட்டு தேங்காய் வாங்கிட்டு வந்து தேய்ச்சி வலுவலுன்னு உடச்சி உள்ளுக்கு ஒரு தகடு வச்சு மஞ்சள் கட்டி மஞ்சள் போட்டு வச்சு போயிட்டாங்க. இல்லை செட்டியை விட இப்போ அந்த மாதிரி இல்லை, அந்த காலம் மாதிரி இல்லை. எல்லா தொழிலையும் இறங்கிறாங்க. செட்டியோட நம்பிக்கை நாணயமெல்லாம் போச்சு. இப்போ நிறைய பேர் கல்யாணம் முடிச்சு நல்லா இருந்தாங்க. இப்போ ஒன்றுமே வேணாங்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வைக்கும் போது ரெண்டாயிரம் தருவியா, நாலு லட்சம் பத்து லட்சம் தருவியாங்கிறாங்க. ஆனால் செட்டியோட கல்யாணம் பேர் இல்லை, நிப்பாட்டிட்டேன். நிறைய கல்யாணம் முடிச்சு வச்சேன். இப்போ பேர் இல்லை. இப்போ போனால் போன பாம்புக்கு ஒரு ஆறு வருஷம் ஆச்சு கல்யாணம் பண்ணி. கொல்லங்குடி பொண்ணு, ஆறாவது மாப்பிள்ளை. அது வந்து மாப்பிள்ளைக்கு அப்படி வந்து நான் சரி பண்ணிக்கிறேன்னாரு. ஆத்தாளுக்கு பன்னெண்டு மணிக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு வயசு பையன், பொண்டாட்டி தனியாக இருக்குது, வேலைக்கு போகுது. அந்த பிள்ளைக்கு வீட்டுக்கு வந்த மருமகளை நல்லா வச்சுக்கணும். அது கண்ணு கலங்குனா கண்டிப்பாக அந்த குடும்பம் நாசமாக போயிடும். புத்தகம் இருக்குது, நானாக சொல்லலை, நான் படித்து படித்து தான் சொல்கிறேன். நிறைய புத்தகம் வாங்குறேன், படிக்கிறேன், படித்து தான் சொல்கிறேன். அது செய்யக்கூடாது, தப்பு. அது கேட்குறா இல்லை, அவங்க அனுபவிச்சா தான் தெரியும். ரெண்டாவது பையனுக்கு நிறைய சம்பளம் வந்துச்சு, நான் தலையிட மாட்டேன் முட்டேன். அவனுக்கு வந்து அவனுக்கு இப்போ முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு ஆகுது, கல்யாணம் நடக்கலை. மூத்தவனுக்கு ஆகலை, அவன் ரெண்டாவது எப்படி ஆகும்?
Aishwaryam Savings Scheme. Meenu Subbaiah Diamonds.